கேரளாவுக்கு தேவையான அனைத்து வகையான அத்தியாவசிய பொருட்களான பால், காய்கறி, பழங்கள் மற்றும் அரிசி, சிமெண்ட் மூட்டைகள், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான பொருட்களுமே தென்காசி மாவட்டம் தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை சோதனைச்சாவடி வழியாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. அதாவது குறிப்பாக தென்காசி மாவட்டத்திலிருந்து நாள் ஒன்றுக்கு அதாவது குறிப்பிட்ட அதாவது குறிப்பிட்ட வாகனங்களில் வந்து முட்டை, கோழி உள்ளிட்ட பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கேரளாவுக்கு தேவைப்படும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்லப்பட்டு வரும் நிலையில் கோழி விற்பனைக்காக கோழி முட்டைகள் ஏற்றி சென்ற வாகனங்களை தமிழக கேரள எல்லை பகுதி அருகே உள்ள கேரளா மாநிலம் தென்மலை பகுதியில் கேரளா அதிகாரிகள் அந்த வாகனங்களை மறித்து கேரளா கோழி முட்டைகளை விற்பனை செய்ய முட்டை ஒன்றுக்கு இரண்டு பைசா வீதம் வரி கட்ட வேண்டும் என கூறி தென்மலை பகுதியில் கோழி முட்டைகளை ஏற்றி வந்த லாரிகளை கேரளா அதிகாரிகள் நிறுத்தி வைத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதாவது ஒன்றுக்கு பின் ஒன்று லாரியாக அணிவகுத்து நின்றதால் அந்த பகுதியிலிருந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. அதாவது ஏற்றி வந்த அந்த முட்டைகள் ஏற்றி வந்த லாரிகள் பதினோரு லாரிகளை கேரளா அதிகாரிகள் நிறுத்தி வை நிறுத்தி அனுமதிக்க மறுத்த வந்த நிலையில் சுமார் பதினோரு லட்சம் முட்டைகள் விற்பனைக்கு கொண்டு செல்ல முடியாமல் இருந்தன. இந்த நிலையில் முட்டை வியாபாரிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு கேரள அரசு கொண்டு வந்த இந்த வரி விதிப்பு தங்களுக்கு தெரியாது எனவும் திடீரென கோழி முட்டைகளை ஏற்றி வந்த லாரிகளை மறித்ததால் நாங்கள் என்ன செய்வது என கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி செய்த நிலையில் தற்போது அந்த வாகனங்கள் வந்து உடனடியாக அந்த கேரளாவுக்குள் வந்து அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இங்கு வந்து வரக்கூடிய வாகனங்கள் வந்து முழுமையாக சோதனை செய்து வரி உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் வைத்திருந்தால் மட்டுமே கேரளாவுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வந்து தமிழக கேரளா எல்லையில் வந்து சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதே போல வந்து கேரளாவுக்கு கொண்டு செல்லும் அனைத்து வகையான பொருட்களுமே வந்து தீவிர அதிகாரிகள், அதாவது கேரளா அதிகாரிகள் வந்து தீவிர கண்காணிப்புக்கு அப்புறமே வந்து கேரளாவுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டு வருகிறது. பத்மநாதன்.